விஞ்ஞானி வேதநாயகமும் வடை சுடும் ரோபோவும். விஞ்ஞானி வேதநாயகம் கோயம்புத்தூர் கணபதி பகுதியில் ஒரு மாபெரும் விஞ்ஞானி என்று அவரே நினைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய லேட்டஸ்ட் கண்டுபிடிப்புதான் ஜிங்லு. அது ஒரு அதிநவீன வீட்டு வேலைக்கார ரோபோ. ஒரு நாள் அவருடைய மனைவி வசந்தி, ஏங்க, இன்னைக்கு சாயங்காலம் என் பிரெண்ட்ஸ் வராங்க. சூடா வடை சுட்டு வைக்கணும். நீங்கதான் உங்க செல்லம் ஜிங்லுவ வெச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணனும் என்று உத்தரவு போட்டார். வேதநாயகத்திற்கு உற்சாகம் தாங்க முடியவில்லை. அவ்வளவுதானே வசந்தி, இன்னைக்கு நம்ம ஜிங்லு சுடுற வடையைச் சாப்பிட்டு உன் பிரெண்ட்ஸ் எல்லாம் அசந்து போகப் போறாங்க பாரு என்று மீசையை முறுக்கினார். லேப்டாப்பைத் திறந்து ஜிங்லுவுக்குக் கட்டளைகளை டைப் செய்ய ஆரம்பித்தார். கட்டளை ஒன்று, ஜிங்லு, ஒரு கிலோ உளுந்தை எடுத்து நன்றாகக் கழுவி ஒரு மணி நேரம் ஊறவை. ஜிங்லு ரோபோ சமையலறைக்குள் சென்றது. உளுந்து பாக்கெட்டை எடுத்தது. சிங்கில் கொட்டி ஷவர் குழாயைத் திறந்துவிட்டது. உளுந்து முழுவதும் பாத்திரத்தில் ஊறிக் கொண்டிருக்க, ஜிங்லு ஒரு சேரை எடுத்துப் போட்டு சரியாக ஒரு மணி நேரம் அந்த உளுந்தையே பார்த்து கொண்டிருந்தது. கட்டளை இரண்டு, ஜிங்லு, கிரைண்டரில் மாவை நைசாக அரைக்கவும். ஜிங்லு கிரைண்டரை ஆன் செய்தது. ஆனால் மாவை அரைக்கும்போது தண்ணீர் அதிகமாக ஊற்றிவிட்டது. மாவு கிரைண்டரிலிருந்து வழிந்து பொங்கி சமையலறை முழுவதும் வெள்ளை நிற நதியாக ஓடியது. ஜிங்லு தன் கால்களில் மாவு ஒட்டாமல் இருக்க நாற்காலியின் மேல் ஏறி நின்று கொண்டது. வேதநாயகம் வந்து பார்த்து அதிர்ச்சியானார். அடக் கடவுளே, சரி சரி, பரவாயில்லை, இருக்கிற மாவில வடை சுடு என்று அடுத்த கட்டளையைக் கொடுத்தார். கட்டளை மூன்று, ஜிங்லு, மாவில் வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து வடை தட்டி எண்ணெயில் பொரித்து எடு. இதுதான் மிகப்பெரிய சோகம். ஜிங்லு வெங்காயத்தை எடுத்து மிக்சியில் போட்டு கூழாக்கியது. பச்சை மிளகாயை வெட்டாமல் அப்படியே மாவில் போட்டது. கறிவேப்பிலையை செடியிலிருந்து காம்போடு பறித்து வந்து மாவில் சொருகியது. அடுத்து வடை தட்ட வேண்டும். அதன் புரோகிராமில் தட்டுவது என்றால் கைகளால் அடிப்பது என்று பதியப்பட்டிருந்தது. அது மாவை எடுத்து சுவரில் ஓங்கி அடித்தது. சமையலறை சுவர் முழுவதும் வடை மாவு அபிஷேகம். வேதநாயகம் தலையில் அடித்துக் கொண்டார். ஐயையோ, ஜிங்லு, சுவரில் இல்லை, கையில் தட்டணும். ஜிங்லு இப்போது மாவை எடுத்து வேதநாயகத்தின் கையிலேயே ஓங்கி ஒரு தட்டு தட்டியது. சரியாக அந்த நேரம் வசந்தியும் அவருடைய தோழிகளும் உள்ளே நுழைந்தனர். சமையலறை ஒரு போர்க்களம் போல காட்சியளித்தது. கிரைண்டரிலிருந்து மாவு வழிந்து கொண்டிருந்தது. சுவரில் மாவு அப்பியிருந்தது. தரையில் வெங்காயக் கூழ். விஞ்ஞானி வேதநாயகத்தின் கையில் வடை மாவுடன் ஜிங்லு ரோபோ அப்பாவித்தனமாக நின்று கொண்டிருந்தது. வசந்தியின் தோழி ஒருவர் மெதுவாகக் கேட்டார், என்ன வசந்தி, இது என்ன பெயிண்டிங்கா?
மாடர்ன் ஆர்ட் மாதிரி ரொம்ப நல்லாருக்கு. வசந்தி வேதநாயகத்தை முறைத்து பார்த்தார். அந்த பார்வையின் அர்த்தம், இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு சோறு இந்த வடை மாவுதான் என்பதாக இருந்தது. வேதநாயகம் தன் கண்டுபிடிப்பான ஜிங்லுவை பார்த்துச் சொன்னார், ஜிங்லு, உன்னால என் மானம் போச்சுடா. ஜிங்லுவின் ஸ்பீக்கரிலிருந்து ஒரு தானியங்கி குரல் வந்தது, கவலை வேண்டாம் எஜமானரே. உங்கள் மானத்தை காப்பாற்ற நான் இப்போது இந்த வீட்டை சுத்தம் செய்யத் தொடங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு வாளியிலிருந்த தண்ணீரை எடுத்து ஹாலில் இருந்த சோபா மீது ஊற்றியது. அதற்குப் பிறகு அங்கு நடந்ததெல்லாம் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள்.